இன்றைக்கி ஒரு அமர்க்கலமான நான்வெஜ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த நான்வெஜ் ரெசிபியில் ஒரு ரெசிபி வந்து ரொம்பவே எங்கள் ஊரில் ஸ்பெஷலான ரெசிபி. மட்டனு, ரத்தம், குடல் இது மூணும் இருக்குது. இதில் நம்ம வந்து குடலு ரத்தமும் சேர்ந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மட்டன் தனியாக ஒரு சூப்பு குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து குடலை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு கூடவே எலுமிச்சம் பழத்தை விதை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். சேர்த்திட்டு நம்ம நல்லா பிசைஞ்சாவே போதும், இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். எங்கள் ஊரில் வந்து இந்த குடலை கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி தருவாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம். மற்ற ஊர்களில் வந்து பெரிய குடலாக அப்படியே கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணிக்குவீங்களோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா பிசைஞ்சதும் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே ஒரு அழுக்கு மாதிரி வந்திருக்கு. இதை வந்து ஒரு நாலு டைம் பக்கத்தில் தண்ணி விட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கறதுனால இந்த குடல் வந்து அவ்வளோக்கு கவுச்சு கூட இருக்காது. பாருங்க எவ்வளோ நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. சில பேர் இந்த குடலை வந்து சுடு தண்ணியில போட்டு இதை உரிச்சு கூட எடுத்துருவீங்க. ஆனா நாங்க வந்து இப்படியே தான் செஞ்சிருக்கோம். குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இந்த க்ளீன் பண்ண குடலை குக்கர்ல சேர்த்திக்கலாம். இந்த குடல்ல நாங்க சூப்பு கூட செய்வோம், ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோட ரெசிபியோட லிங்க்கும் உங்களுக்கு தரேன், பார்த்து செஞ்சு பாருங்க. இப்போ சூப்புக்குன்னா கொஞ்சம் நிறையா தண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி குக்கரில் இந்த குடல் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கடலுப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஏழு டு எட்டு விசில் முடிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரத்தம் குடல் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாய், கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா சுருண்ட மாதிரி வரும். அதே சமயம் கொத்தமல்லியும் வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஆறுனது பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம உங்கள் கிட்ட இருக்கிற பிரியாணி செலவுகள் எல்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி இலை ஒன்று, பட்டை ஒரு ரெண்டு துண்டு, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, சீரகம், இதெல்லாத்தையும் பொரிச்சு விட்டுடலாம். இது லைட்டாக பொரிய ஆரம்பிச்சது. இது கூட சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். குடல் வேக வைக்கிறப்பவும் உப்பு சேர்த்திருக்கோம். அது இல்லாமல் ரத்தத்துலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இது கூட நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழம் சேர்த்திட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிருக்கணும். தக்காளி பழமும் நல்லா நசுக்கிற மாதிரி வந்திருக்கணும். இந்த மாதிரி வந்தது நல்லா தக்காளி பழத்தை நசுக்கி விட்டுட்டு இப்போ வந்து இந்த ரத்தத்தை நல்லா பிசைஞ்சு சேர்த்திக்கலாம். ரத்தம் வந்து அப்படியே கட்டியோடு இருக்குல்ல, அந்த கட்டியை எடுத்து தண்ணியில் அப்படியே லேசாக அலசி எடுத்துக்கோங்க. அப்படி அலசி எடுத்து அந்த தூசு மண்ணெல்லாம் இருந்தால் வந்துடும். இப்போ ரத்தத்தை சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே லைட்டாக கலர் மாதிரி இந்த ப்ரௌன் கலரில் இப்படி நல்லா வந்ததுக்கப்புறம் ரத்தம் வெந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அந்த வேக வச்ச குடலை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ரத்தமும் குடலும் நல்லா சேர்ந்த மாதிரி வெந்து வரட்டும். இந்த தண்ணியெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம மட்டன் குழம்புக்காக மட்டனை வேக வச்சிடலாம். குடல் வேக வச்ச குக்கர்லேயே நான் மட்டன் சேர்த்திக்கிறேன். நல்லா கழுவி எடுத்து வச்ச மட்டன் சேர்த்திட்டு கூட தேவையான அளவுக்கு கொஞ்சம் கல்லுப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திட்டு கூடவே ஒரு தக்காளி பழம் நறுக்கி சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் அந்த மட்டன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை ஒரு நாலு டு அஞ்சு விசில் முடிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ரத்தம் குடல நல்லா தண்ணி இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்பவே நம்ம வறுத்து ஆற வச்சோம்ல அந்த பொடியை சேர்த்திக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பொரியல் மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால தண்ணி நல்லா இழுத்ததுக்கப்புறமா அந்த பொடியை சேர்த்திருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்திட்டு கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்தாக்கா ரத்தம் குடல் பொரியல் ரெடி. இது வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி ரத்தம் குடல் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இதில் மசாலா பொடி, தக்காளி எல்லாம் சேர்க்காம இன்னொரு வகையாகவும் ரத்தம் குடல் பொரியல் செய்யலாம். அதோட லிங்க்கும் உங்களுக்கு கீழே தரேன், பார்த்து செஞ்சு பாருங்க. காலையில் இட்லி கூட வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ மத்தியானத்துக்கான குழம்புக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு நட்சத்திரம், ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு பிரியாணி இலை இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்து அப்படியே பொரிய ஆரம்பிக்கட்டும். இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், அப்படி இல்லாட்டி தேங்காய் சில்லு இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு முந்திரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கூடவே ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்குல்ல, அது கூட இந்த பேஸ்ட்டை சேர்த்திட்டு கூடவே மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்திக்கோங்க. நல்லா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்திக்கோங்க. மட்டன் வேக வைக்கிறப்பவும் உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தாக்கா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த சமயத்தில் வேக வச்ச மட்டனை அந்த தண்ணியோட சேர்த்து விட்டுடலாம். குக்கர்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டும் கலந்து அப்படியே இந்த குழம்பு கூட சேர்த்திக்கோங்க. இதை வந்து மட்டன் சூப்பு குழம்புனையும் சொல்லலாம், இல்லை மட்டன் ரசம் அப்படின்னையும் சொல்லலாம். இது நல்லா தண்ணியாட்டம் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தாக்கா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா வாசமாக ரெடியாக இருக்கும். இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்திட்டாக்கா மட்டன் சூப்பு குழம்பு ரெடி. உடம்பு கை கால் வலி காய்ச்சலாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மட்டன் சூப்பு குழம்பு செஞ்சு சூடான சாதம் கூட சாப்பிட்டா அப்படி இருக்கும்.